இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் பிறக்கும்போது நம் தாய் தகப்பன், நம் குடும்பத்தார் இந்த குழந்தை எந்த பிரச்சனையுமின்றி நன்றாக பிறக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மிகவும் ஜாக்கிரதையாக அவர்கள் நடந்து கொள்வார்கள். குழந்தை பிறந்ததும் நல்ல முறையில் வளர்க்கணும், நல்ல படிப்பை குழந்தைகளுக்கு கொடுக்கணும், நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்ற நோக்கங்கள் இருக்கும். பிள்ளையோ தான் டாக்டராக வேண்டும், இன்ஜினியராக வேண்டும், சிஏவாக வேண்டும் என்று பல லட்சியங்களோடு வளர்வார்கள். படிக்கும் இடத்தில் பார்த்தால் ஆசிரியர்கள் எங்கள் பிள்ளைகள் எல்லாரும் 100% பாஸ் ஆக வேண்டும், ரேங்க் ஹோல்டர்ஸாக மாற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தங்கள் முயற்சிகளை மூலதனமாய் பிள்ளைகளுக்கு விதைப்பார்கள். வேலை ஸ்தலங்களில் பார்த்தாலும் இவர்கள் நன்றாக ப்ரொடக்ஷன் கொடுக்க வேண்டும், நல்ல ப்ராஜெக்டை செய்து வருமானத்தை பெருக்க வேண்டும் என்று நம்முடைய எஜமான்கள் நினைப்பார்கள். இந்த நோக்கங்களோடு மட்டுமே வாழ்ந்துவிட்டால் இந்த உலகத்தில் போதாது. நம்மை குறித்த தேவனுடைய நோக்கம் ஒன்று இருக்கிறது, தேவனுடைய சித்தம் ஒன்று இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் அதை அறிந்து அதன்படி வாழ்வது தான் ஜெயமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். ஆகாரம் உட்கொண்டாலும் ஒரு நாள் இறப்போம், உட்கொள்ளாமல் இருப்பவனும் தான் இறக்கிறான். மாத்திரைகளை உட்கொண்டாலும் ஒரு நாள் இறக்கப் போகிறோம், மாத்திரைகளை சாப்பிடாவிட்டாலும் இறப்போம். எக்ஸசைஸ் பண்ணுகிறவனும் என்றோ ஒரு நாள் மரிக்க தான் போகிறான். எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு இருக்கும் போதே கூட அநேகர் இறக்கிறார்கள். ஆக படித்தவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், உயர் ஜாதி கீழ் ஜாதி, எல்லாவித இனத்தாரும் கூட ஒரு நாள் பிறந்தவர்கள் எல்லாம் ஒரு நாள் மரிப்பது உறுதி. இப்படி மண்ணுக்கு மண்ணாய் சாம்பலுக்கு சாம்பலாய் போவதற்காகவா வாழ்கிறோம்? அது சரி, குடும்பத்தை கவனித்து நல்ல நிலைக்கு உயர்த்தி சந்தோஷமாய் வாழ்வதை விட என்ன இருக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்கிறது. இவைகளுக்கெல்லாம் மேலான ஒரு நோக்கம் இருக்கிறது என்று தான் நான் சொல்ல வருகிறேன். அது உன்னதமான நோக்கம். அது நம்மை படைத்த தேவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. தேவனால் படைக்கப்பட்ட முதல் மனிதன் தேவனோடு கூடவே சஞ்சரித்து வந்தான், தேவ சாயலில் இருந்தான். ஆனால் எப்பொழுது நோக்கம் மாறி திசை மாறி தேவனை விட்டு சத்துருனுடைய சத்தத்தை கேட்டானோ அப்பொழுதே அவனுடைய தேவ சாயல் மாறி இதுவரை அவன் உணராத நிர்வாணத்தை உணர ஆரம்பிக்கிறான். அதே போல் அதை மூட இலை ஆடையை தேடுகிறான். அதுதான் அவன் சுயநீதி என்று சொல்லப்படுகிறது. அவன் செய்கிற பாவத்தை மூடுவதற்காக சுயநீதியான சில காரியங்களை செய்து அதை பூர்த்தி செய்து விடலாம், கவர் பண்ணி விடலாம் என்று நினைக்கிறார்கள். தேவ சக்தி, அதுவரையில் ஆண்டு கொண்டிருந்த தேவ சக்தி அவனை விட்டு பேய் சக்தி ஆள ஆரம்பித்து விடுகிறது. அதனால தேவ தேவ சாயலை அவன் இழந்து போகிறான். ஆகவே நாம் தேவ சாயலில் படைக்கப்பட்ட அதை மறுபடியும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அப்படியும் இந்த கெட்டுப்போன மனிதன், பேய் சக்தியால் ஆளப்பட்ட மனிதன், அப்படியே அவனை விட்டுவிடாமல், தேவன் அவனை அப்படியே விட்டுவிட மனதில்லாமல் ஒரு தோல் ஆடையை கொடுக்கிறார். ஒரு மிருகம் அடிக்கப்படாமல் ஒரு தோல் கிடைக்காது. அதுதான் சிலுவையில் பலியான குற்றமில்லாத ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்து. அவர் ஒரு துளி ரத்தமும் தன்னுடைய சரீரத்தில் விட்டு வைக்காமல் அவர் தோலுரிக்கப்பட்ட சம்பவம் தான் நமக்காக அவர் சம்பாதித்த நீதியின் ஆடை. அதன் அடையாளம் தான் அந்த மனிதனுக்கு அவர் தோல் ஆடையை கொடுக்கிறார். அந்த நீதி நம்முடைய பாவங்கள் எல்லாம் சுமந்து கொண்டு தண்டனைகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு நீதியை சம்பாதித்து விட்ட அந்த நீதியை நாம் பெற்றுக்கொண்டால் நான் சாத்தானின் ஆளுகையிலிருந்து விடுதலையாக முடியும். அதன் மூலம்தான் மறுபடியும் தேவ சாயல் நமக்குள்ளாக உருவாக முடியும். ஆகவே இந்த நாட்களிலே நாம் தேவ சாயலாய் மாற தேவனை தேட ஆரம்பிக்க வேண்டும். சத்தியத்தை அறியுங்கள், அது உங்களை விடுதலையாக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. சத்தியம் என்றால் வேறொன்றுமில்லை, தேவனுடைய வார்த்தைகள் தான். அந்த தேவ வார்த்தைகள் தேவ ஆவியினால் அருளப்பட்டு பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டு இருக்கிறது. அதற்கு செவி கொடுத்து அன்பு செலுத்தி நேசத்தோடு அதை பின்பற்ற வேண்டும், கட்டாயத்தோடு அல்ல. அப்பொழுது மெதுவாக தேவ சாயல் நமக்குள்ளாக உருவாக ஆரம்பித்துவிடும். எப்பொழுது இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இரண்டாம் முறையாக வருவாரோ அப்பொழுது நம்மை அவரோடு கூட கூட்டி செல்ல நாம் அவருக்கு தகுதியுள்ளவர்களாக இருப்போம். அவர் அங்கே கூட்டி சென்று அவர் படைத்ததொரு நோக்கத்தை நம்மிலே நிறைவேற்ற ஆரம்பிப்பார். அதற்கு தான் சொல்லுகிறேன், நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள கொடுக்கப்பட்ட காலம்தான் இந்த பூலோக வாழ்க்கை. ஒருவன் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தி கொண்டால் லாபம் என்ன? சற்றே சிந்தித்து பார்ப்போம். என்னோடு கூட நீங்கள் அனைவரும் கண்களை மூடி செபியுங்கள். அன்பின் தேவனே, இரக்கத்தின் தேவனே, திசை கெட்டு மனம் கெட்டு நோக்கம் கெட்டு மாறிப்போன மனிதனை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. சத்தியங்களை அறிந்து கொள்ள இதுவே வழி, இதிலே நடவுங்கள் என்று அவர்களுக்கு கர்த்தாவே நீ வழிகாட்ட, திசை காட்ட, அறிந்து கொள்ள உம்முடைய வேகத்தில் இந்த கடைசி நாட்களை அவர்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ள அவர்களுடைய மனக்கண்களை பரிசுத்த ஆவியானவர் திறந்து பார்வையடைய செய்ய விடுதலையாக்க இந்த வேளையில ஜெபிக்கிறோம். பரலோக தேவனின் சித்தம் நிறைவேற தடையாயிருக்கிற எல்லா சத்துருவின் நோக்கங்களையும் சதி திட்டங்களையும் சர்வ பூரணமாக்குகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. பாதைகளை நீர் நேர்வழிப்படுத்தி கோண நாளவைகளை செவைப்படுத்துவீராக. நீர் எங்களை ஆட்கொண்டு வழிநடத்தும். அதன் மூலம் தடைப்பட்ட எல்லா ஆசீர்வாதத்தையும் உம்முடைய மக்களாகிய நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் அநேகருக்கு இது ஆசீர்வாதமாய் இருக்க லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.